பெரியாழ்வார் முதல் பத்து ஒன்பதாம் திருமொழி. புறம் புல்கல். முதுகை அணைத்துக் கொள்ள கிருஷ்ணனை அழைத்தல். பிரபந்தம் 108-117 வரை. வட்டு நடுவே வளர்கின்ற மாணிக்க மொட்டு நுனியில் முளைக்கின்ற முத்தே போல் சொட்டு சொட்டு என்ன துளிக்கத் துளிக்க என் குட்டன் வந்து என்னை புறம் புல்குவான். கோவிந்தன் என்னை புறம் புல்குவான்.
பூக்களின் மகரந்தத் தட்டுக்களில் பதிந்த இதழ்கள் போல, அழகிய இரத்தினத் தட்டின் நடுவே பதிக்கப்பட்ட மாணிக்க மொட்டின் நுனியில் அரும்பிடும் முத்துக்கள் போல, சிறுநீர் சொட்டு சொட்டாக விழ கோவிந்தன் பின்புறமாக வந்து என் முதுகைக் கட்டிப்பிடித்துக் கொள்வான்.
கிண்கிணி கட்டி கிரி கட்டி கையினிற் கங்கணம் இட்டு கழுத்திற் தொடர்கட்டி தன் கணத்தாலே சதிரா நடந்து வந்து என் கண்ணன் என்னை புறம் புல்குவான். எம்பிரான் என்னை புறம் புல்குவான்.
சிறு சலங்கைகளைக் கொண்டு கோத்த இடையின் வடமும், முன்கையில் பவள வடமும், கழுத்தினில் அழகிய மாலையும் சூடிக்கொண்டு, சலங்கைகள் ஒலித்திட மெதுவாக அடிவைத்து கண்ணன் பின்புறமாக வந்து என் முதுகைக் கட்டிப்பிடித்துக் கொள்வான்.
கத்தக் கதித்துக் கிடந்த பெருஞ்செல்வம் ஒத்துப் பொருந்திக் கொண்டு உண்ணாது மண்ணாள்வான். கொத்துத் தலைவன் குடிகெடத் தோன்றிய அத்தன் வந்து என்னை புறம் புல்குவான். ஆயர்கள் ஏறு என் புறம் புல்குவான்.
பேராசையால் அளவற்ற செல்வத்தையும் நாட்டையும் ஆள நினைத்த துரியோதனன் பாண்டவர்களுடன் ஒன்று கூடி ஒத்துப்போகாமல் இருந்த கௌரவர்கள் மற்றும் கூட்டாளிகள் அழிய அவதாரம் எடுத்தவன். ஆயர்களின் தலைவன் கண்ணன் பின்புறமாக வந்து என் முதுகைக் கட்டிப்பிடித்துக் கொள்வான்.
நாந்தகம் ஏந்திய நம்பி சரண் என்று தாழ்ந்த தனஞ்சயர்க்கு ஆகி தரணியில் வேந்தர்கள் உட்க விசயன் மணித் திண்தேர் ஊர்ந்தவன் என்னை புறம் புல்குவான். உம்பர்கோன் என்னை புறம் புல்குவான்.
நாந்தகம் என்னும் வாளை உடைய பெருமானே, உன்னையே சரணடைந்தேன் என்று அர்ஜுனன் உன்னை வணங்க, பகை கொண்ட அரசர்கள் கலங்கிட, பார்த்தனுக்கு சாரதியாய் தேரை ஓட்டிய தேவர்களின் தலைவன் கண்ணன் பின்புறமாக வந்து என் முதுகைக் கட்டிப் பிடித்துக் கொள்வான்.
வெண்கலப் பத்திரம் கட்டி விளையாடி கண் பல பெய்த கருந்தழைக் காவின் கீழ் பண் பல பாடி பல்லாண்டு இசைப்ப பண்டு மண் பல கொண்டான் புறம் புல்குவான் வாமனன் என்னைப் புறம் புல்குவான்.
அடியவர்கள் உன்னைப் பல்லாண்டு பாடிட, அழகிய மயிற்பீலியைத் தலையில் சொருகி, வெண்கலத்தாலான அணிகலனை இடையில் கட்டி விளையாடிக்கொண்டே உலகைக் காக்கக் குள்ள உருவம் எடுத்தவன். அன்று வாமனனாய் மாவலியிடம் இவ்வுலகைத் தானம் பெற்றவன் பின்புறமாக வந்து என் முதுகைக் கட்டிப்பிடித்துக் கொள்வான்.
சத்திரம் ஏந்தி தனி ஒரு மாணியாய் உத்தர வேதியில் நின்ற ஒருவனை கத்திரியர் காண காணி முற்றும் கொண்ட பத்திரக்காரன் புறம் புல்குவான் பார் அளந்தான் என் புறம் புல்குவான்.
உலகைக் காக்க வாமன உருவில் குடை பிடித்துக் கொண்டு தனி ஒருவனாக யாகத்திற்குச் சென்று அரசர்கள் காணும்படி பூமி முழுவதையும் தானம் பெற்றவன் உலகளந்த எம்பெருமான் கண்ணன் பின்புறமாக வந்து என் முதுகைக் கட்டிப்பிடித்துக் கொள்வான்.
பொத்த உரலைக் கவிழ்த்து அதன் மேல் ஏறி தித்தித்த பாலும் தடாவினில் வெண்ணையும் மெத்த திருவயிறு ஆற விழுங்கிய அத்தன் வந்து என்னைப் புறம் புல்குவான் ஆழியான் என்னைப் புறம் புல்குவான்.
அடிப்புறத்தில் ஓட்டையான உரலைக் கவிழ்த்து அதன்மேல் ஏறி இனிய பாலும் பானையில் வைத்த வெண்ணையும் மென்மையான தன் திருவயிறு நிறைய உண்டவன் அழகிய சக்கரம் கையில் கொண்ட கண்ணன் பின்புறமாக வந்து என் முதுகைக் கட்டிப்பிடித்துக் கொள்வான்.
மூத்தவை காண முது மணற்குன்று ஏறி கூத்து உவந்து ஆடி குழலால் இசை பாடி வாய்த்த மறையோர் வணங்க இமையவர் ஏத்த வந்து என்னைப் புறம் புல்குவான் எம்பிரான் என்னைப் புறம் புல்குவான்.
மூத்த ஆயர்கள் காண மணற்குன்றின் மேல் ஏறி மகிழ்ச்சியுடன் நடனம் ஆடி குழலால் இசைப்பாடியவன் கண்ணனைக் காணும் பொருட்டு வந்த முனிவர்கள், தேவர்கள் மற்றும் அனைவரும் வணங்கிட எம்பெருமான் ஓடி வந்து என் முதுகைக் கட்டிப்பிடித்துக் கொள்வான்.
கற்பகக் காவு கருதிய காதலிக்கு இப்பொழுது ஈவன் என்று இந்திரன் காவினில் நிற்பன செய்து நிலாத்திகழ் முற்றத்துள் உய்த்தவன் என்னைப் புறம் புல்குவான் உம்பர்கோன் என்னைப் புறம் புல்குவான்.
கற்பக மரத்தைக் கேட்ட பாமாவிற்கு உடனே கொண்டு வந்து தருகிறேன் என்று இந்திரன் பூஞ்சோலைக்குச் சென்று மரத்தைப் பிடுங்கி வந்து தன் மாடத்திலே நட்டவன் தேவர்களின் தலைவன் கண்ணன் பின்புறமாக வந்து என் முதுகைக் கட்டிப்பிடித்துக் கொள்வான்.
ஆய்ச்சி அன்று ஆழிபிரான் புறம் புல்கிய வேய்த் தடந்தோளிசொல் விட்டுசித்தன் மகிழ்ந்து ஈத்த தமிழ் இவை ஈரைந்தும் வல்லவர் வாய்த்த நன்மக்களைப் பெற்று மகிழ்வரே.
அழகிய மூங்கில் போன்ற தோள்களை உடைய யசோதை தன் மகன் கண்ணன் பின்புறமாக வந்து தன் முதுகைக் கட்டித் தழுவிய விதத்தை பெரியாழ்வார் மகிழ்ந்து உரைத்த 10 பாடல்களைப் பாடிடும் தொண்டர்கள் நல்ல குணம் படைத்த பிள்ளைகளைப் பெற்று இனிது வாழ்வார்கள்.